இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் thakkali chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த thakkali chutney தோசை, ஊத்தப்பம், வடை, பஜ்ஜியோடெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். டக்குன்னு அவசரத்துக்கு செய்யக்கூடிய சிம்பிள் அண்ட் ஈஸியான thakkali chutney எப்படி செய்யலாங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கிறேன். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் உளுந்து, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இது லைட்டாக வறுப்பட்டோடனே மிளகா 4 மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. நல்லா சுருக்குன்னு நல்லா காரமாக வேணும் அப்படின்னா இன்னும் 4 மிளகா கூட சேர்த்துக்கலாம். நல்லா வறுபட்டு வரணும். நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ இது வறுபட்டுட்ருக்கையிலேயே 1 டீஸ்பூன் தனியா சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் தனியா சேர்த்துனா. அதையும் சேர்த்து வறுத்து நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் அதே எண்ணெயில் 1 கப்பு சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கேன். 5 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி எல்லாம் கட் பண்ணி, இஞ்சி கட் பண்ணி சேர்த்திருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வரணும். நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வரட்டுன்னு நம்ம அடுத்தது தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் நான் ஒரு 5 தக்காளி எடுத்து கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். அரை கிலோவுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் தக்காளி. இப்போ அதையும் கட் பண்ணி சேர்த்தியாச்சு. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் இதோட புளி வேணுனாலும் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். ஏன்னா தக்காளியும் புளிப்பாக தான் இருக்கும். புளி சேர்த்துனா இன்னும் கொஞ்சம் புளிப்பு பிடிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் இதில் புளி சேர்த்தலை. நீங்கள் வேணுன்னா புளி சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியோடவே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதையும் நல்லா வதங்கி வரணும் தக்காளி. தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்தாம அந்த எண்ணெயிலேயே நல்லா வெந்து வரணும், நல்லா மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதோடு நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை ஆறட்டுன்னு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம முன்னையே வறுத்து வச்ச பருப்பு மிளகாலாம் சேர்த்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ தக்காளி வதக்கி வச்சது நல்லா ஆறிடுச்சு. தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாம் சேர்த்து நம்ம வதக்குனது நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ அதையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப மையாக அரைக்காமல் கொஞ்சம் லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதை நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு உளுந்தும் சேர்த்து அதோட பெருங்காயத்தூளும் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடுகு பொரிட்டுன்னு கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம தாளித்து சட்னியில் சேர்த்திடலாம். சூப்பராக நல்லாயிருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதில் தனியாக சேர்த்துருக்கனால ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, ஊத்தப்பம், வடை, பஜ்ஜி இது எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இட்லியோடலாம் சாம்பார் சட்னியோட இந்த thakkali chutney வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.